அதாவது இப்ப பாத்தீங்கன்னா இந்த நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் ஸ்வச் பாரத் அப்படிங்கிற தூய்மை இந்தியா அப்படிங்கிற ஒரு விஷயத்த முன்னெடுத்தார். அவரே கூட தொடப்பத்தை எடுத்து தொடங்கிலாம் வச்சார் அப்படிங்கிறத பாக்குறோம். அதற்கப்புறம் இந்தியாவோட அந்த தூய்மை சார்ந்த கவனம் கொடுக்கறது வந்து ரொம்பவே கூடுதலா போயிருந்தது. அதுக்கப்புறம் ஒவ்வொரு வருடமும் பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு ஸ்வச் பாரத்ல பல்வேறு விஷயங்கள் செஞ்சாங்க. அப்ப இதை எப்படி மேலும் மேலும் கொண்டு போறாது அப்படிங்கிறதுக்காக சில காம்படிஷன்ஸ் மாதிரி எந்த நகரம் தூய்மையா இருக்கு, எந்த மாநிலம் சிறப்பா தூய்மையா அந்த ஸ்வச் பாரத்தை மெயின்டைன் பண்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் உருவாக்குறதுக்காக பல்வேறு வழிமுறைகள். இப்ப அதை பாத்தீங்கன்னா பல்வேறு கேட்டகரிஸ் வச்சிருக்காங்க. அது குப்பைகளை வந்து கலெக்ட் பண்றது, அந்த கலெக்ட் பண்ற குப்பைகளை வந்து எப்படி, அதாவது இந்த மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு பிரிச்சு எடுக்கிறது, இந்த மாதிரி பல்வேறு கேட்டகரிஸ் வச்சிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில இதெல்லாம் சரியா கடைபிடிக்கிறாங்களா, அப்புறம் குப்பைகளை சரியா அது குப்பை தொட்டிகளை போடுறதா இருக்கட்டும், இல்ல பொது வெளியில இருக்கக்கூடிய குப்பைகளை கிளீன் பண்றதா இருக்கட்டும், திறந்த வெளியில மலம் கழிக்கக்கூடிய அந்த பழக்கத்தை தடுக்கிறதா இருக்கட்டும், அதற்காக அந்த கழிப்பறைகள் கட்டுறதா இருக்கட்டும், அந்த கழிப்பறைகளை சுத்தமா வைக்கிறது. ஏன்னா கழிப்பறைகளை கட்டிடுவோம், ஆனா அந்த கழிப்பறைகளை சுத்தமா வச்சிருப்போமா அப்படின்னு பார்த்தா நிச்சயமா கிடைக்காது. ஏன்னா நம்ம பார்த்துருவோம், தமிழகத்துல பல்வேறு பேருந்து நிலையங்கள்ல பார்த்தோம்னா அந்த கழிவறைகளை பயன்படுத்தவே முடியாத நிலைமையில இருக்கும். அதனாலதான் வெளியில திறந்த வெளியில, ஏன்னா அதுக்குள்ள போனா வராத நோயெல்லாம் வந்துருங்கிறனாலேயே வெளியில போய் அந்த திறந்த வெளியில அந்த சிறுநீர் கழிக்கிற பழக்கம் எல்லாமும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது, கடமைக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள். குப்பை தொட்டி இருக்கும், அதை சுத்தி குப்பையை போட்டுட்டு போவோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இல்லாம அந்த தூய்மை பணியாளர்களை அவங்க சரியான முறையில அதை இது பண்றதா இருக்கட்டும், அந்த மக்களுமே சரியான முறையில செய்யறதா இருக்கட்டும், இப்படி பல்வேறு கேட்டகரியை வச்சு கொண்டு வராங்க. இதனால என்ன நடக்குது, இப்ப அந்தந்த மாநிலங்களும் அந்தந்த நகரங்களும் இந்த பட்டியலில் முதன்மையா வரத்துக்காக இந்த அபியான், இந்த ஸ்வச் பாரத் அபியான், இந்த ஸ்வச் பாரத் சுரக்ஷா அபியான் அப்படிங்கிற விஷயத்தை வந்து முன்னெடுத்து வருட வருடம் வந்து அதுல வந்து முதலிடம் வரத்துக்காக சுத்தமா வச்சிருக்கிறாங்க. குறிப்பா பார்த்தோம்னா இந்த ரயில்ல பயணிக்கும் பொழுது பார்ப்போம், இந்த வட இந்தியால இருந்து வரக்கூடியவர்கள் வந்து சுகாதாரமா இல்லாத இருப்பாங்க, தென்னிந்தியால இருக்க நம்ம எல்லாம் வந்து சுகாதாரமா இருப்போம் அப்படிங்கிற ஒரு பிம்பம் இருக்கு. உண்மைக்கு பார்த்தோம்னா தென்னிந்திய மாநிலங்கள்ல என்னன்னா மக்கள் தொகை குறைவா இருக்கனாலையும், வட இந்திய மாநிலங்கள்ல மக்கள் தொகை பெருவாரியா இருக்கனாலையும், அப்புறம் அந்த கிளைமேட் காரணங்கள்லாயும் பார்த்தோம்னா அங்க விட இங்க நம்ம தூய்மையா இருப்போம், நல்லா சுத்த பத்தமா குளிச்சு தண்ணி பிரச்சனை எல்லாம் இல்லாம இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனா நகரங்களை தூய்மையா வச்சிருக்கிறதுல பார்த்தோம்னா இப்ப இந்த பட்டியல் வந்திருக்கு, நீங்க கூட சொன்னீங்க 100 பட்டியல், 100 சிட்டிஸ்ல ஒரு சிட்டி கூட, 100 இடத்துல ஒரு சிட்டி கூட Tamilnadu ல இருந்து வரல. ஆனா இப்ப அது இந்தியால இருந்து மத்த மாநிலங்கள் வந்திருக்கு. இப்ப எந்தெந்த மாநிலங்கள் வந்திருக்கு, முதல் பட்டியல எது இருக்கு? ஒருவேளை கேரளா இருக்குமோ, ஏன்னா அதிகமா படித்தவர்கள் இருக்காங்கன்னு நம்ம சொல்லுவோம், கேரளா இருக்குமோ இல்ல தென்னிந்திய மாநிலம் தான் இருக்குமோன்னு பார்த்தோம்னா மத்திய பிரதேச தான் இருக்குது. இந்தூருங்கிற மாவட்டம் தான் வந்து முதல் பட்டியல்ல இருக்குது. முதல் பட்டியல இன்னொரு மாவட்டமும் இருக்குது, சூரத், அதாவது குஜராத்தை சேர்ந்தது. சரி, குஜராத்துக்கு கூட என்ன மோடி அவர்களோட மாநிலங்கிறனால கொடுத்துட்டாங்க அப்படின்னு கூட சொல்லுவாங்க. தொடர்ந்து குஜராத்ல சூரத் வந்து முதல் இடத்துலயும் இரண்டாவது இடத்துலயும் மாறி மாறி வந்துகிட்டு இருக்கு. ஆந்திர பிரதேசத்துல இருந்து கூட விஜயவாடா எல்லாம் வந்திருக்குது அப்படிங்கிறத பாக்குறோம். ஆந்திர பிரதேசத்துல பாஜக ஆட்சி இல்லை. எதற்காக சொல்றோம்னா இப்ப மத்திய பிரதேசத்துலயும் பாஜக ஆட்சி, குஜராத்லயும் பாஜக ஆட்சி, அதனால அவங்க அதை போட்டுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடாது இல்லையா? ஆந்திர பிரதேசம் வந்திருக்குது, பல்வேறு மாநிலங்களோட இதெல்லாம் வந்திருக்குது. சத்தீஸ்கர் கூட வந்திருக்குது. கடந்த முறை வந்து சத்தீஸ்கர்ல இருந்து வந்திருக்கு. சத்தீஸ்கர்ல கடந்த முறை காங்கிரஸ் ஆட்சி பண்ணாங்க, அந்த மாநிலங்கள் கூட வந்திருக்குது. குறைந்த மக்கள் தொகை வாழக்கூடியதுல நம்பர் 1 மாநிலமா சத்தீஸ்கர். குறைந்த மக்கள் தொகை, ஒரு நகரத்துல 1 லட்சம் மக்கள் தொகைக்கு குறைவான இருக்கக்கூடிய நகரங்களை கொண்ட மாநிலங்கள்ல முதன்மை மாநிலமா சத்தீஸ்கர் வந்திருக்கு. அதுவும் வட இந்தியா, வடக்கன்ஸ் இருக்கக்கூடிய வட இந்தியா.
அந்த சவாலை தமிழகம் மேற்கொள்றதுல என்ன பிரச்சனை இருக்கு? நீங்க சொல்ற மாதிரி கழிப்பறைகள் இருக்கிறது, நல்ல சாலைகள் இருக்கிறது, குப்பையை எடுப்பதற்கு முறையான வாகனங்கள் இருக்கிறது, அதை ஒழுங்குபடுத்துவதற்கு மாநகராட்சியும் மாநகராட்சி அதிகாரிகளும் இருக்கிறாங்க, கண்காணிப்பதற்கு குழு இருக்கிறது. என்ன தவறு நடந்துச்சு, ஏன் வர முடியல?
நிர்வாகத்துல சிக்கல் இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். ஏன்னா கடந்த முறை இப்ப வந்து நம்ம 199வது இடத்துக்கு போயிடுச்சு சென்னை அப்படிங்கிறத பாக்குறோம். கிட்டத்தட்ட அதாவது நம்பர் அதிகமா போறதான் ஜெயிக்கிறதுன்னு நினைச்சிட்டு பின்னாடி போயிட்டு இருக்குமோ என்னவோ தெரியல. 112வது இடத்துல திருச்சி வந்திருக்கு, 100க்கு கிட்ட வந்துருச்சு அப்படிங்கிறத பாக்குறோம். ஆனா என்னன்னா போன முறை சென்னை எங்க இருந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கும்போது 45, 46, அந்த கடந்த 3 ஆண்டுகளை பார்த்தோம்னா 45, 46, 43 அப்படின்னு வந்திருக்கு, 50க்குள்ளார வந்திருக்குது. இன்னைக்கு வந்து 200வது இடத்துக்கு 4 மடங்கு பின்னாடி போயிருக்கும் அப்படிங்கிறது நிர்வாக சீர்கேடை காட்டுது. ஏன்னா இதுல வந்து ஒரு மெத்தன போக்கு. தமிழகம் வந்து தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு விஷயங்கள்ல வந்து நம்பர் 1 வந்துட்டு இருக்கு. என்னன்னா கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, அப்புறம் வந்து இந்த மகப்பேறு காலத்துல பெண்கள் உயிரிழக்கிறது, இதுல எல்லாம் நம்பர் 1 போயிட்டு இருக்கும். அதே மாதிரி நம்பர் லாஸ்ட்ல போயிட்டு இருக்கோம். இதுல என்ன சுகாதாரம், சுத்தம், கல்வி, இதுல எல்லாம் பின்தங்கி போயிட்டு இருக்கோம். நீட்டு நாங்க எழுத மாட்டோம் அப்படி இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் பிரச்சனை பண்ணிட்டு நம்ம எல்லாத்துலயும் பின்தங்கி போயிட்டு இருக்கோம். அதெல்லாம் எங்களால முடியாது, இதெல்லாம் எங்களால முடியாதுன்ட்டு யாரோடையும் நாங்க போட்டி போட மாட்டோம், எங்களுக்கு திறமை இல்லை அப்படின்னு நம்மளாவே பின்னோக்கி போய்கிட்டு இருக்கோம். அதற்கு தான் சொன்னேன். ஏன்னா வடக்கன்ஸ் இருக்கக்கூடிய அந்த ஏன்னா வடக்கன்ஸ் நம்ம வந்து எப்படி தரம் தாழ்ந்து பேசுவோம் அப்படின்னு பாக்குறோம். ஆனா அவர்கள் இருக்கக்கூடிய மாவட்டங்கள், மாநிலங்கள் வந்து முதன்மை. இன்னைக்கு மத்திய பிரதேச தான் முதன்மை மாநிலம், கிளீனஸ்ட் ஸ்டேட் வந்து மத்திய பிரதேஷ். ஏன்னா அந்த 100 பட்டியல்ல, அந்த 100 மாவட்டங்கள் இருக்கக்கூடிய பட்டியல்ல அதிகமான மாவட்டங்கள் மத்திய பிரதேசம் சார்ந்தது. அங்க பாஜக தான் பல ஆண்டுகள் ஆட்சி, இன்னைக்கு கிட்டத்தட்ட மீண்டும் ஆட்சி 18 ஆண்டுகள் ஆட்சி முடிச்சு திரும்பவும் ஆட்சி கொண்டு வந்திருக்காங்க. அப்ப என்னன்னா சிறப்பான ஒரு நிர்வாகம் இருக்கு. அங்க பல்வேறு சிக்கல்கள் இருக்கு, அங்க மக்கள் தொகை பெருவாரியா இருக்குது, அங்க மக்கள் சரியான தூய்மையா இல்லாம இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அந்த நிர்வாகத்தை சரியா பண்றதன் மூலியமா இன்னைக்கு நம்பர் 1ல வந்திருக்கிறாங்க. அதை நம்ம இன்னைக்கு பிரமிப்பா பார்க்க வேண்டியதா இருக்கு. இதை சொன்னா நம்புவாங்களா? இன்னைக்கு பட்டியலோட அதுல புள்ளி விவரத்தோட வந்திருக்குது, என்னென்ன அடிப்படையில அதை செலக்ட்.
2020, 2021, 2022 இதில் முறையாக 50க்கு உள்ளே வந்திருக்காங்க. நீங்கள் சொன்னது மாதிரி 45, 43, 44. இப்போல்லாமும் அட்மினிஸ்ட்ரேஷன் இருந்துச்சு, இவங்க தான் பண்ணாங்க. 2023 என்ன குழப்பம் ஏற்பட்டுச்சு?
இல்ல, திமுகவோட குழப்பமா இருக்கலாம். ஏன்னா திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் ரொம்ப பின்தங்கி போய்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத பாக்குறோம்.
ஒரே ஆட்சி தானே
தமிழகத்தோட நிர்வாக சீர்கேடு திமுக ஆட்சியில இருந்தா தொடங்குது அப்படின்னு தான் எடுத்துக்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா நம்ம விமர்சிச்சா அரசியல்
2021லயும் இருந்திருக்கிறாங்க, 43வது இடத்துல இருந்திருக்கிறாங்க. 2022ல 44வது இடத்துல இருந்திருக்கிறாங்க. இதே திமுக ஆட்சி தான் நடைபெற்றது.
நீங்க கடந்த ஆட்சியில இருந்தது, போன ஆட்சியில வந்து அந்த ஆட்சி தொடரும் பொழுது கொஞ்சம் இருந்திருக்குது. ஆனா 2 வருஷத்துல எவ்வளவு சீர்கேடு பண்ணியிருக்கிறீங்க, அதனாலதான் நம்ம விமர்சிக்க வேண்டியதா இருக்கு. இப்ப நம்ம உள்ளபடியே உண்மைக்கும் 45ல இருந்து 50 வந்துருக்குன்னா கூட நம்ம ஏத்துக்கலாம்.
பேசலாம்
ஒரு 5 இடம் முன்ன பின்ன வந்திருக்குன்னா சரி, அது வந்து முன்ன பின்ன வரக்கூடியதுதான். இப்ப சூரத் வந்து இந்த தடவை முதல் இடத்துல வந்திருக்குது, போன முறை 2வது இடத்துல இருந்து, இப்ப நவி மும்பை 3வது இடத்துல இருக்குது.
பேசுவோம் பேசலாம்.
இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் இருந்தாலும் நிர்வாக சீர்கேடுனாலதான் இந்த பிரச்சனைங்கிறத சொல்றோம்.